பிரேத ஜென்மம் எடுத்தவனை பூமியில் நாம் காண்பது எளிது. அவன் பயங்கரமான தோற்றத்தை உடையவனாக இருப்பான். தனக்கு கருமங்களை செய்யாதவர்களை மிரட்டுபவனாகவும், பிதுருக்களுக்கு அளித்த உணவை பிடுங்கி தின்னுபவனாகவும், கொடிய பாலைவனத்தில் வசிப்பவனாகவும், பசி தாகம் என்று எந்நேரமும் அலைபவனாகவும், சுற்றத்தாருக்கும் வாரிசுகளுக்கும் தொல்லை கொடுப்பவனாகவும், வீட்டில் உள்ள பொருட்களை யாரையும் பயன்படுத்த விடாமலும் பிறருக்கு கொடுக்க விடாமலும் எப்போதும் வீணாகும்படி செய்பவனாக இருப்பான். வம்சத்தை தானே அழிக்க முயற்சி செய்வான். தனது வாரிசுகளை தானே தவறான செயல்களில் ஈடுபடும்படி செய்வான். பெரியோரை நிந்தித்தல், தெய்வத்தை இகழச் செய்தல், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகுதல், பெண் பிள்ளைகளை அதிகம் பெறுதல், கொலை செய்ய தூண்டுதல், கொலை செய்தல், தாழ்ந்த நிலையில் உள்ள தொழிலை செய்தல், பொய் பேசுதல், புராண இதிகாசங்களை இகழ்தல், மனைவியை கொடுமைப்படுத்துதல், பிதிர்கர்மாக்களை துவேஷித்தல் போன்றவை பிரேத ஜென்மம் எடுப்பதற்கு காரணமாகவும் கருட புராணம் நமக்கு எடுத்துரைக்கிறது. திரேதா யுகத்தில் மகோதயம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அதை பப்ருவாகனன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் நீதி வழுவாது ஆட்சி புரிந்து வந்தான். தினமும் தான் செய்ய வேண்டிய கடமைகளை தவறாது செய்து வந்தான். ஒரு நாள் பப்ருவாகனன் தன்னுடன் சில வீரர்களை அழைத்துக் கொண்டு காட்டுக்கு புறப்பட்டான் வேட்டைக்காக. காட்டை அடைந்து சுற்றி வந்தபோது அங்கு ஒரு மானை கண்டான். அந்த மானின் மீது அம்பெய்தான். அடிபட்ட மான் கீழே விழுந்து விழுந்து மீண்டும் எழுந்து ஓடியது. உடனே அரசன் மீண்டும் அந்த மானின் மீது அம்பெய்தான். அந்த அம்பும் மானின் மீது பாய்ந்த நிலையில் அதன் உடலிலிருந்து ரத்தம் கொப்பளித்து ஒழுகியது. அந்த நிலையிலும் அந்த மான் தடுமாறியபடி அரசனிடம் சிக்காமல் ஓடி மறைந்து விட்டது. இதை கண்டு அதிசயித்த அரசன் மானின் இரத்தச் சுவட்டை பின்பற்றி காட்டிற்குள் அதனை தேடி நடந்தான். அப்படியே அதை தேடியபடி காட்டில் வெகு தூரம் சென்று விட்டான். ஆனாலும் அவன் தேடி வந்த அந்த புள்ளிமான் எங்கும் காணப்படவில்லை. வெகு தூரம் நடந்து வந்ததால் மிகவும் களப்படைந்தான். தாகம் தொண்டையை அடைத்தது. சிறிது தண்ணீரை தேடி அந்த காடு முழுவதும் அடைந்தான். அப்போது ஓரிடத்தில் தாமரை பூத்த அழகான ஒரு தடாகத்தை கண்டான். அதிலிருந்து நீரை பருகினான். பின்னர் அதன் கரையில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்து ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். அதற்குள் வெகு நேரமாகிவிட்டது. இருட்டி கொண்டு வந்தது. அவனுடன் வந்த படை வீரர்களையும் காணவில்லை. திடீரென இருள் சூழ ஆரம்பித்தது. இருட்டிக் கொண்டே வந்தது. திடீரென்று அப்போது சில பிரேதங்கள் அங்கும் இங்கும் ஓடின. அவற்றை கவனித்து பார்த்தபோது அதற்கு எலும்போ சதையோ நரம்போ எதுவும் இல்லை. கரிய நிறத்திலே கூக்குரலிட்டவாறு பலவித ஓசைகளை எழுப்பியபடி தாகத்தால் புலம்பியவாறும் அங்குமிங்கும் ஓடின. அப்படி பல பிரேதங்கள் இங்கு இங்கும் அங்குமாக அரட்டிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தன. அவன் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்த வேளையிலே ஒரு பிரேதம் அந்த அரசன் அருகிலே வந்து நின்று பேசத் தொடங்கியது.
அரசே, என்னை கண்டு அஞ்ச வேண்டாம். உங்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் இந்த பிரேத ஜென்மம் எடுத்து வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உதவ யாரும் இல்லை. எனவே உங்கள் உதவியால் என் பிரேத ஜென்மம் நீங்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலேதான் உங்களை தேடி வருகிறேன்.
என்றது. அரசன் அந்த பிரேதத்தை பார்த்து பயப்படாமல், நீ பயங்கர உருவத்தில் காணப்படுகிறாய், ஆனால் உன்னால் எப்படி பேச முடிகிறது என்று கேட்டான். உடனே அந்த பிரேதம் கூறியது
அரசே, அது ஒரு பெரிய கதை.
என்று தனது வரலாற்றை கூற ஆரம்பித்தது.
அரசே, என் பெயர் தேவன். நான் வைத்தீசம் என்ற நகரத்திலே வைசிய குலத்திலே பிறந்தேன். நான் திருமணம் செய்து கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தேன். தான தர்மங்களை செய்தேன். ஏழைகளுக்கு உதவிகள் செய்தேன். அந்தணரையும் பெரியோரையும் துறவிகளையும் வழிபட்டு வந்தேன். எனக்கென்று பிள்ளைகளோ குடும்பமோ சுற்றத்தாரோ யாருமே இல்லை. எனவே நான் இறந்த பிறகு யாரும் எனக்காக கர்மகாரியங்களை செய்யவில்லை. ஒருவன் இறந்த பிறகு அவனுக்காக கர்மகாரியங்களை, அதாவது சம்ஸ்காரம், சஞ்சாயனம், புருஷோற்சர்க்கம், சோடகம், சபிண்டிகரணம், மாசிகம், சிரார்த்தம் முதலிய சடங்குகளை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாத பொழுது இறந்தவன் பிரேத ஜென்மம் அடைகிறான். அதன் பலனாகவே நானும் பிரேத ஜென்மம் அடைந்தேன். அரசே, மக்களை காக்க நீ கடமைப்பட்டவன். எனவே நீ எனக்கு உரிய கர்ம காரியங்களை செய்தால் என் பிரேத ஜென்மம் நீங்கும்.
என அரசனிடம் அந்த பிரேதம் வேண்டிக் கொண்டது. அந்த வேண்டுகோளை ஏற்ற அரசன் பிரேத ஜென்மம் நீங்க பரிகாரமாக நான் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று அந்த பிரேதத்திடம் கேட்டான். அதற்கு அந்த பிரேதம்,
அரசே, பிரேத ஜென்மம் அல்லது பிரேத சரீரம் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலிலே ஸ்ரீமன் நாராயணனைப் போல ஒரு விக்கிரகம் செய்ய வேண்டும். அதிலே சங்கு சக்கரம் இருக்குமாறு அமைக்க வேண்டும். அதன் முன்னிலையிலே கிழக்கிலே ஸ்ரீதரையும், தெற்கிலே மகாசூரனையும், மேற்கிலே வாமனனையும், வடக்கு பகுதியில் சுதாகரனையும் நிலைநிறுத்தி அவற்றின் நடுவினிலே பிரம்மன், விஷ்ணு, ருத்ரனையும் அமைத்து ஆராதனை செய்ய வேண்டும். பின்னர் இவர்களை வலம் வந்து வணங்கி அதன் பின்னர் அக்னியிலே ஹோமம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் நீராடிவிட்டு உத்தம பிராமணர்களுக்கு உரிய மரியாதை செய்து போஜனம் அளித்து தானங்கள் செய்து மரியாதை செய்து அவர்களின் ஆசி பெற்றால் இறந்தவர் பிரேத ஜென்மத்திலிருந்து விடுதலை
என்றது அந்த பிரேதம். பின்னர் நாடு திரும்பியவுடன் அந்த அரசன் அந்த பிரேதம் கூறியவாறே அதற்கு கர்மகாரியங்களை செய்தான். அதனால் தேவன் என்ற அந்த வைசியன் பிரேத ஜென்மம் நீங்கி நற்கதி அடைந்தான் என்று கருட புராணத்திலே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கிறது. எள் என்பது விஷ்ணு பகவானின் வியர்வையாகும். தர்பை என்பது பொதுவாக திவச காரியங்களில் பயன்படுத்தப்படுவதன் காரணம், இதன் ஒரு நுனியிலே பிரம்மாவும் மற்றொரு நுனியிலே சிவனும் நடுப்பகுதியிலே விஷ்ணுவும் உள்ளதாக ஐதீகம். சிரார்த்தத்தின் போது பித்ருக்கள் தர்பையின் மேல் சூட்சும உருவில் வந்து அமர்வார்கள். நமது முன்னோர்கள் கடந்த தலைமுறை வரை உப்புதானம், பருத்தி தானம், எள்தானம், பசுதானம், நிலதானம், பொன்தானம், தானிய தானம், இரும்பு தானம், குடைதானம், தீபதானம், யானை, எருமை, கிடா வெற்றிலை பாக்கு, மலர்கள், வேஷ்டி துண்டு போன்றவற்றை தானங்களை செய்தார்கள். ஆனால் தற்காலத்தில் தசவித தானங்களுக்கு இணையாக ஒரு முழு தேங்காயை ஈடாக பெற்றுக்கொண்டு மேலும் இணையாக தட்சிணை பூர்வமாக ஆச்சாரியார்கள் அல்லது வாத்தியார்கள் அல்லது சாஸ்திரிகள் பெற்றுக்கொள்வது மட்டுமே நடைமுறையில் உள்ளது. ஏதோ ஒரு சிலர் மட்டுமே வசதி வாய்ப்பு உள்ளவர்களோ அல்லது இந்த விஷயங்களை ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்களோ மட்டுமே நான் மேற்சொன்ன அந்த காரியங்களை முறையாக செய்து கொண்டு வருகிறார்கள். வஸ்திரமும் பூதானமும் கோதானமும் உதக கும்பதானமும் மட்டுமே நடைமுறையில் உள்ளது. காலத்திற்கு ஏற்றவாறு நடைமுறையில் சில வழக்கங்கள் மாறுகின்றது. விஞ்ஞானம் வளர வளர உலகில் பௌதீக மாறுபாடு ஏற்பட ஏற்பட சில கலாச்சார மாற்றங்களும் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அடிப்படை மாறாது. அன்று இறந்த மனிதனை சுடுகாட்டில் சென்று தகனம் செய்தார்கள். இன்று விஞ்ஞானத்தின் வளர்ச்சியினால் மின் தகனம் செய்யப்படுகிறது. எனவே அடிப்படை மாறாது. காலங்கள் மாறினாலும் கோலங்கள் மாறினாலும் அடிப்படை மாறாது. மனிதன் இறந்தால் ஆவி வேறு உடல் வேறாக பிரிவது மாறவே மாறாது என்பதை நாம் நன்கு ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்.